ஏம்மா இப்படி பண்றீங்க? அசிங்கமா பண்ணாதீங்கம்மா. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கம்மா. ஏம்மா விடுங்கம்மா. எப்பா குடுக்கதாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க?
இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும் இஃப்ரான், அவருடைய பேர் வந்து இஃப்ரான். ஓகே, அவர் வந்து என்ன செஞ்சுக்காருன்னு சொன்னால், இந்த பண்டிகை அவர்கிட்ட அந்த ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு அவங்களோட பண்டிகை முன்னிட்டு வந்து என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னால் உதவி செய்வோம்னு சொல்லி போயிருக்கிறார். யார் அவர் வைஃப் மற்ற இன்னொரு ஆள் வந்து காரில் போயினேன். உண்மையிலே நான் சொல்றேன் வந்து அந்த வீடியோ அவர் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோக்காகத்தான் அது வந்து செஞ்சவர் என்று சொல்லி நான் 100க்கு 100% சொல்றேன். இஃப்ரான் வியூஸ் அந்த அண்ணா செஞ்சது வந்து முழுக்க முழுக்க ஒரு வீடியோ, ஒரு கண்டென்ட்டுக்காக தான் செஞ்சவர் வந்து நான் அடிச்சு சொல்லுவேன். அதுக்கு காரணம் இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு 1 லட்சம் ரூபா உதவி செய்ய போறீங்க. நீங்க போய் ரெண்டமா போய் ரோட்ல இருந்து கொடுக்க மாட்டீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, கொடுப்பீங்களோ? அப்படி ஒட்டு காலமும் கொடுக்க மாட்டீங்க. அப்ப என்ன செய்வீங்க? எங்க கொடுப்போம்னு முதலாக யோசிப்பீங்க. அதுக்கு வந்து எப்படியான குடும்பத்தை வந்து செலக்ட் பண்ணலாம். அதாவது வந்து கணவன் இல்லாத அந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு கொடுப்போமா, இல்லைன்னு சொன்னா அப்படி எப்படின்னு சொல்லி கணக்கு கேட்டகரிக்கு நீங்கள் யோசிப்பீங்களா? யாருக்கும் இந்த உதவி செய்வோம்னு முதலாக யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் ஒரு ஒழுங்கு பண்ணித்தான் உதவி செய்கிறவங்க வந்து அப்படித்தான் செய்வாங்க. அது 100க்கு 100 சரி. அப்ப இவர் வந்து அப்படி எதுவுமே இல்லை. இவர் கார்ல போறார், எடுத்து கொடுக்குறார். அப்ப இது வந்து கண்டிப்பா ஒரு கண்டென்ட்டுக்காக, அவற்றை வீடியோக்காக இந்த இதை முன்னிட்டு நாங்கள் உதவி செய்கிறோம் என்ற அந்த அந்த அதாவது அந்த கண்டென்ட்டுக்காக மாத்திரம்தான் வீடியோ செய்கிறார்ன்றது தெளிவாகுது. ஏன்னு அது வந்து எங்கள்கிட்ட உதவி கேட்குறாங்கன்றதுக்காக வந்து அவங்க வந்து ஒரு கேவலமான ஆட்கள் இல்லை. தயவு செய்து இதை புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னால் இது இங்க மட்டும் இல்லை, இந்த உதவி செய்கிற ஆட்கள் மட்டும் இல்லை, புலம்பெயர் உறவுகள்லையும் ஒரு சில பேருக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்குது. அதாவது வந்து காசு என்னட்டே இருக்குது, நான் உதவி செய்கிறேன், அதாவது உதவி செய்கிறேன்னு இல்லை, அது பிச்சை போடுறேன்ற மாதிரி ஒரு சில பேரை எனக்கே தெரியும். அப்படியே நாக்களை ஒரு இடத்தை வந்து தூசணத்தால பேசுதுகள் மாறி மாறி, என்னடி நீ இதுக்கு வந்து நிற்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லி கணக்கு பேச்சு. இங்கே இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ள ஒரு ஊரில் தான் அந்த வீடியோ நான் போட்டேன்னா உண்மையிலேயே அந்த சிரிப்பு எனக்கு சரியா பிடிக்கல. உண்மையிலே இந்த இஃப்ரான் அண்ணா அந்த சிரிப்பு, அந்த வைஃபின் சிரிப்பு எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னு சொன்னா அட இது அட மதிக்கவே இல்லை. நான் அடிச்சு சொல்றேனே, மதிக்கவே இல்லை. அந்த கஷ்டப்படுறதுல வந்து மதிக்க. வணக்கம், நான் சாம். இன்னும் ஒரு காணொலியோட சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்போ என்னென்னு சொன்னால் உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்தியாவில் வந்து இஃப்ரான் வியூஸ்ன்னு சொல்லி ஒரு சேனல் உண்டு. அதாவது வந்து இந்த சாப்பாடுகளை வந்து ரிவ்யூ பண்ணுறவர் உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும் இஃப்ரான், அவருடைய பேர் வந்து இஃப்ரான். ஓகே, அவர் வந்து என்ன செஞ்சுக்காருன்னு சொன்னால் இந்த பண்டிகை அவர்கிட்ட அந்த ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு அவங்களோட பண்டிகை முன்னிட்டு வந்து என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னால் உதவி செய்வோம்னு சொல்லி போயிருக்கிறார். யார் அவர் வைஃப் மற்ற இன்னொரு ஆள் வந்து காரில் போயினேன். உண்மையிலே நான் சொல்றேன் வந்து அந்த வீடியோ அவர் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோக்காகத்தான் அது வந்து செஞ்சவர் என்று சொல்லி நான் 100க்கு 100% சொல்றேன். இஃப்ரான் வியூஸ் அந்த அண்ணா செஞ்சது வந்து முழுக்க முழுக்க ஒரு வீடியோ ஒரு கண்டென்ட்டுக்காக தான் செஞ்சவர் வந்து நான் அடிச்சு சொல்லுவேன். அதுக்கு காரணம் இருக்கு. ஏனென்று சொன்னால் ஒரு உதவி செய்யப்படும்னு சொன்னால் முதலாவது ஒரு லொக்கேஷன், அதாவது எங்க உதவி செய்யப்படணும்னு பார்க்கணும், எத்தனை பேர் அங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்கணும், அதுக்கு என்னென்ன கொடுக்க போறோம்னு பார்க்கணும். அப்போ ஒரு உதவி செய்யற உண்மையான நோக்கம் உள்ளவன் வந்து அதுகளெல்லாம் பிளான் பண்ணித்தான், ஒரு பிளானிங் ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணித்தான் அதுக்குள்ள போய் யாருனாலும் உதவி செய்வாங்க. இப்ப இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு 1 லட்சம் ரூபா உதவி செய்ய போறீங்க, நீங்க போய் ரெண்டமா போய் ரோட்ல இருந்து கொடுக்க மாட்டீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, கொடுப்பீங்களோ? அப்படி ஒரு காலமும் கொடுக்க மாட்டீங்க. அப்ப என்ன செய்வீங்க? எங்க கொடுப்போம்னு முதலாக யோசிப்பீங்க. அதுக்கு வந்து எப்படியான குடும்பத்தை வந்து செலக்ட் பண்ணலாம், அதாவது வந்து கணவன் இல்லாத அந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு கொடுப்போமா இல்லைன்னு சொன்னா அப்படி எப்படின்னு சொல்லி கணக்கு கரெக்டாக நீங்கள் யோசிப்பீங்களா? யாருக்கு இந்த உதவி செய்வோம்னு முதலாக யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் ஒரு ஒழுங்கு பண்ணித்தான் உதவி செய்கிறவங்க வந்து அப்படித்தான் செய்வாங்க. அது 100க்கு 100 தான் சரி. அப்ப இவர் வந்து அப்படி எதுவுமே இல்லை, இவர் கார்ல போறார், எடுத்து கொடுக்குறார். அப்ப இது வந்து கண்டிப்பா ஒரு கண்டென்ட்டுக்காக, அவற்றை வீடியோக்காக இந்த இதை முன்னிட்டு நாங்கள் உதவி செய்கிறோம் என்ற அந்த அந்த அதாவது அந்த கண்டென்ட்டுக்காக மாத்திரம்தான் வீடியோ செய்கிறார்ன்றது தெளிவாகுது. ஏன்னு சொன்னா அவர் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் இல்லை, போறார், போய் கொடுக்குறாரு. அப்படி வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க உதவி செய்யறது. ஒரு ஆட்கள் வந்து ஒரு பிளான் பண்ணுவாங்க, சூஸ் பண்ணுவாங்க. ஏன் நானே ஒரு வீடியோ பார்த்தேன்னா இதை முன்னிட்டு வந்து ஒரு படியம் வந்து ஒரு குடும்பத்தை செலக்ட் பண்ணி அங்கே அந்த கொட்டில் வீடு அங்கே போய் இந்த 3 பொம்பளை பிள்ளைகளாக்கும் அந்த பொம்பளை பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய் கடையில் கூட்டி உடுப்படுத்து கொடுத்து நான் போயிட்டு வான்னு சொல்லி மரியாதையாக சக மனிதனுக்கு மரியாதை கொடுத்து அவன் உதவி செஞ்சுட்டு வாரான். அந்த வீடியோவுக்கு நல்ல வாழ்த்துக்கள், நல்ல லைக்ஸ் எல்லாம் வந்திருக்குது. அப்ப அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதாவது வந்து எங்கள்கிட்ட உதவி கேட்குறாங்கன்றதுக்காக வந்து அவங்க வந்து ஒரு கேவலமான ஆட்கள் இல்லை. தயவு செய்து இதை புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னால் இது இங்க மட்டும் இல்லை, இந்த உதவி செய்கிற ஆட்கள் மட்டும் இல்லை, புலம்பெயர் உறவுகள்லையும் ஒரு சில பேருக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்குது. அதாவது வந்து காசு என்னட்ட இருக்குது, நான் உதவி செய்கிறேன், அதாவது உதவி செய்கிறேன் இல்லை, அது பிச்சை போடுறேன்ற மாதிரி ஒரு சில பேரை ஒரு எனக்கே தெரியும் அப்படியே நாக்களை. அது வந்து ஒரு கேவலமான செயல். ஏன்னு சொன்னால் காசு பணம் எல்லாம் வந்து இன்றைக்கு வேற நாளைக்கு போகும். ஆனால் சக மனிதன் வந்து மதிக்க தெரிஞ்சுக்கணும். அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அவனை வந்து அவனும் என்ன மாதிரி ஒரு மனிதன் என்ற ஒரு மரியாதை கொடுக்கணும், அவனுக்கு ஒரு கௌரவம் இருக்குதுன்றதை வந்து புரிஞ்சு கொள்ளணும் முதலாவது. அப்ப இந்த இஃப்ராம் யூஸ் என்ன செஞ்சுக்கான்னு சொன்னா அந்த கார்ல போய்க்கே அப்படி இந்த பிச்சை போடுற மாதிரி தான் அது கிடக்கு. அதை பார்க்கவே உங்களுக்கு தெரியும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க வீடியோ, புதுசாக ஒன்றும் இல்லை. அப்போ அதை கொடுக்கும்போது வந்து அதுல வந்து கஷ்டப்படுதல் கண்டிப்பா அடிபடும், அடிபடும், கண்டிப்பா அடிபட்டு தான் வாங்குங்க. ஏன்னு சொன்னா நானும் வந்து அப்படியான உதவி திட்டங்கள் செய்யும்போது ஒரு இடத்தை வந்து தூசணத்தால பேசுதுகள் மாறி மாறி, என்னடி நீ இதுக்கு வந்து நிற்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லி கணக்கு பேச்சு. இங்கே இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ள ஒரு ஊரில் தான் அந்த வீடியோ நான் போட்டேன், நான் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டேன். நான் அதை வந்து சொல்லியிருந்தேன், ஐயோ எனக்கு ஏழாம் கிடக்குது சண்டை பிடிக்கணும்னு சொல்லி நான் போட்டிருந்தேன்.
என்னன்னு சொன்னால் அதில் கஷ்டத்துல இருக்குது, சரியான வறுமையில் இருக்குது. இப்போ அதில் வந்து இப்போ காசுக்காக சண்டை பிடிக்கல, அது சாப்பாடு அரிசிக்காக சோறுக்காக அதுக்காக சண்டை பிடிக்குதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அதுக்கு இல்லை, அந்த சாப்பாடு வசதி இல்லை, உடுப்பு போடுறதுக்கு இல்லை, அதுக்கு அதுகள் அடிபடுதுலண்டா அது உண்மையாக நாங்கள் பார்த்து கவலைப்பட முடியும், பாவம்னு கவலைப்படணும் முடிய அதில் ஏளனப்படுத்தக்கூடாது. உண்மையிலேயே அந்த சிரிப்பு எனக்கு சரியாக பிடிக்கல. உண்மையிலே இந்த இஃப்ரான் அண்ணா அந்த சிரிப்பு, அந்த வைஃபின் சிரிப்பு எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னு சொன்னால் அட இது அதை மதிக்கவே இல்லை. நான் அடிச்சு சொல்கிறேனே, மதிக்கவே இல்லை. அந்த கஷ்டப்படுறதுல வந்து மதிக்கவே இல்லை. இதே வந்து ஒரு பிளானிங்கை தான் கொடுக்கணும். உதவி செய்யப்படணும்னு ஒரு பிளானிங் இருக்கணும். எங்கே கொடுக்கும்? ஒன்றும் இல்லாமல் நீங்கள் ரோட்டில் போயிட்டு இப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டப்படுறதால அப்படி தான் வரும், அப்படி தான் வரும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் என்னம்மா இப்படி செய்கிற, இது பேசுறீங்க, ஒரு பேசுறீங்களா, அது கடும் புலையான ஒரு செயல். என்னன்னா ஆனால் அந்த இடத்துல உங்களோட இயல்பை நீங்கள் காட்டிட்டீங்க. அதாவது வந்து நீங்கள் யாருன்ற விஷயத்த காட்டிட்டீங்க. ஏன்னா அப்படி அப்படி செஞ்சிட்டீங்க, நீங்கள் யாருன்னு காட்டிட்டீங்க, உங்களோட இயல்பை காட்டிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட காசு இருக்குது, நீங்கள் வந்து மற்றவனை மதிக்கல, அவ்வளோதான் விஷயம். இப்போ இந்த வீடியோ வந்து எல்லாரும் இந்தியாவில் உள்ள எல்லா மீடியாக்களும் வந்து போட்டு தாக்கினோன்னே, எல்லாரும் வந்து இவர் செஞ்சது புள்ளைன்னு போட்டு தாக்கினோன்னே அவர் மன்னிப்பு கேட்கிறார். இல்லை நானும் அந்த இடத்துல இருந்து தான் வந்தேன், நான் அதுக்காக நான் அப்படி செய்யலை, எல்லாம் மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி போடுறார். ஆனால் அந்த மன்னிப்பு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மன்னிப்பு. காரணம் என்னன்னா அந்த வீடியோவில் நீங்கள் காட்டிட்டீங்களே, நீங்கள் யாருன்னு காட்டிட்டீங்க. இனி நீங்கள் மன்னிப்பு கேட்கறத எதுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க? அந்த சம்பவத்தில் வந்து நீங்கள் அப்படி பேசிட்டீங்கன்னு மன்னிப்பு கேட்கலாம். ஆனால் நீங்கள் உங்களோட இயல்பை காட்டிட்டீங்க, இதுதான் உங்களோட இயல்பு வந்து காட்டிட்டீங்க. இது நீங்கள் மன்னிப்பு கேட்கறதால வந்து இந்த இது வந்து மாறப்போறது இல்லை. உங்களோட இயல்பு இதுதான். அதாவது வந்து கஷ்டப்பட்டதில் வந்து நாங்கள் மதிக்கணும், சக மனிதனை வந்து மதிச்சே ஆகணும். நீங்கள் உதவி செய்கிறன்றதுக்காக நீங்கள் கடவுள் இல்லை, அது உதவி வாங்குதல்ன்றதுக்காக அதில் வந்து பிச்சைக்காரர் அப்படி நீங்கள் நிற்கக்கூடாது. எல்லாருக்குமே சரியான ஒரு மரியாதை கொடுக்கணும். இன்றைக்கு வந்து எந்த வீடியோக்களை நீங்கள் பாருங்க, நீங்கள் ஒருக்கா நீங்கள் நான் உண்மையாக சொல்கிறேன், டைம் எடுத்து நீங்கள் இந்த வீடியோக்களை கீழே இருக்கும் இப்போ பாருங்க, நான் யாரோடைய ஒரு இதாக கதைச்சிருக்கேன்னா என்று சொல்லி நான் உண்மையாக என்ன பெருமைப்படுத்துறதுக்காக கதைக்கல, தயவு செஞ்சு அப்படி யோசிக்கிறாங்க. எனக்கு அப்படி வராது. மற்றவனை பேசுறதுக்கோ இல்லைன்னு சொன்னால் அவனை வந்து கேவலமாக கதைச்சு அவனுக்கு உதவி செய்யறதுக்கோ இல்லை அவனை நக்கல் அடிக்க உதவி செய்யறதுக்கோ எனக்கு வராது. ஏன்னா நான் அப்படி பிள்ளைங்க எல்லாருமே நாங்கள் மரியாதை கொடுத்தா நாங்கள் அப்படி ஒரு அப்படித்தான் நாங்கள் வளர்ந்து நாங்கள்லாம் ஒரு வீட்டை போனோம்னா அவையோட இருப்போம். கீழே குந்தி இருந்து அந்த அம்மாக்கள் கீழே இருப்பின அவையோட கீழே இருந்து வடிவாக நாங்கள் அவைக்கு என்ன நம்ம கதைச்சு வடிவாக கதைச்சு அவைக்கிட்ட உதவியில நாங்கள் செஞ்சிருக்கிறோம். அதுதான் உண்மையிலே வந்து எல்லாருக்குமே மதிப்பு கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். இஃப்ரானா செஞ்ச சரியான புள்ள மன்னிப்பு கேட்டன்றதுக்காக வந்து அது சில விஷயங்களை வந்து மன்னிப்பு கேட்டா போல அது வந்து மாறப்போறது இல்லை. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் செஞ்சது புள்ள, அவர் மன்னிப்பு கேட்டாலும் வந்து அவர் யாருன்ற விஷயத்தை காட்டி கொண்டுட்டார், அதை விடுங்க.
அடுத்த விஷயம், ஒரு முக்கியமான விஷயம், இதுதான் எங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். எங்களோட தமிழ், அதாவது வந்து எங்களோட ஈழத்தில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், சரி இப்போ ஒரு ஆள் பிழை செஞ்சிட்டார், அவரை வந்து இப்போ ஜெயிலுக்கு போட்டாச்சு, இப்போ அவரை வந்து அரசாங்கத்தின் கையில் வந்து ஒப்படைச்சாச்சு. அதுக்கு பிறகு என்னையா வந்து என்ன ரிப்பண்டு போட்டு அதுக்கு வந்து சோகமான பாட்டெல்லாம் போட்டு அவர் செத்துட்டார் என்று சொல்லி அப்படியெல்லாம் போட்டு அவரை இன்னும் வந்து சரியான ஒரு கேவலப்படுத்துறீங்கன்னு எனக்கு விளங்கல. அப்படியான ஆட்கள் வந்து திருந்தோணும். ஏன்னு சொன்னால் அதில் வந்து பிழை இருக்கலாம், அது வந்து எல்லாருமே சேர்ந்து ஓகே, அவரை வந்து இப்போ போலீஸில் பிடிச்சி கொடுத்தாச்சு. இனி வந்து அரசாங்கம் தான் அதை அவரை வந்து பார்த்து கொள்ளணும். அதுக்குள்ள அவர் அப்படி ரிப்பண்டு போடுறது, அவர்கிட்ட சகோதரங்களை வந்து கேவலமாக போடுற அந்த அக்கா மேல எல்லாம் வந்து அழகுற உடுப்போட வந்து யூடியூப்ல போட்டிருக்கிறாங்க. அந்த கிருஷ்ணாண்ட அக்கா தங்கச்சி மேல அழகுற உடுப்போட வந்து அந்த எடிட் பண்ணி போட்டிருக்கிறீங்க. ஒரு சில பேர் யோசிச்சு பாருங்க, இது எந்த விதத்துல நியாயம்னு யோசிச்சு பாருங்க. பிழை செஞ்சால் தண்டனை இருக்கு, கண்டிப்பா பிழை செஞ்சால் தண்டனை இருக்கு. அதுக்காக வந்து இந்த பெண்களை வந்து அந்த அப்படி அழகுற உடுப்பெல்லாம் போட்டு அவங்கள வந்து மரியாதை எடுத்துறதுனா சரி, பிள்ளைகளை அந்த சின்ன பிள்ளைய கூட ரிப்பண்டு போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அது கேவலமான ஒரு செயல் வந்து எங்களோட தமிழ் சமுதாயத்துல வந்து இப்பதான் வந்திருக்கு. இது முதல் வரையில இது வந்து இப்போ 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 தான் நான் பார்த்தேன், நான் எல்லாமே நோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் இது வந்து கிட்டலாம் இந்த இப்படியான ஒரு கேவலமான ஒரு செயற்பாடுகள் வந்து உள்ள வந்து நுழைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்தியாவில் இருந்தது, இப்போ ஒரு உடுப்பு வந்து கொழும்புக்கு வந்து புதுசாக வருதுண்டா, அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக யாழ்ப்பாணத்துக்கு வரும் தெரியுமா உடுப்பு கடைக்கு. அதே மாதிரி அந்த இயல்பு, அந்த மற்றவனை கேவலமாக கைக்கிறது, அந்த ஒரு வித்தியாசமான முறையில் படங்களை போட்டு அவங்கள கேவலப்படுத்துறது, அது வந்து தமிழ் சமுதாயத்தில் வந்திருக்குது. அப்படி போடுற ஆட்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அது சரியானு யோசிச்சு பாருங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. நான் யாருமே உங்களை நான் கடிஞ்சு கொண்டு நான் இதில் பேசல. அது எவ்வளோ ஒரு பிழையான விஷயம். அந்த பொம்பளையில வந்து அப்படி யாராவது ஒரு உடுப்போடு போடுறது வந்து சரியான பிழையான விஷயம்னு நான் நினைக்கிறேன். எந்த மனச்சாட்சிக்கு அப்படி கிடக்குது. அது பிழைதான் செஞ்சிருந்தாலும் அப்படி அந்த யாராவது ஒரு உடுப்போட பொம்பளையை போட்டு அப்படி செய்யறது வந்து பிழை என்று சொல்லி நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல, கமெண்ட்ல சொல்லுங்க சரியோ பிழையோன்னு சொல்லி. அப்படியான சமுதாயத்தில் உள்ளவங்க மாறணும். இதெல்லாம் சரியான பிழையான விஷயம். கேவலம் கேவலமாக பச்சை பச்சையாக பேசுறது சரியான அந்த அண்டிமேர் என்னப்பா செஞ்ச அந்த ஸ்கேனாண்ட வீடியோவில் வந்த அந்த அண்டிமேர் வந்து நெச்சவே அப்படியெல்லாம் அவங்க போட போகிறாங்க, அவையெல்லாம் படுகவனமாக போடுறீங்களா, மெனச்சாட்சி இல்லாத ஆக்களா கிடக்கு. அந்த அம்மாக்கள் வந்து பாவங்கள் என்ன, அதுகளை என்னப்பா செஞ்சது, அதுகளை என்னப்பா செஞ்சது, அதுகளை வந்து அதுகளுக்கு என்ன, அதுகளுக்கு அங்கே வேலை செய்யுது, உழைக்குதல், சாப்பிடுதல். இங்கே வரைக்கும் வந்து கிருஷ்ணாவை சந்திச்சு வந்து உதவி திட்டங்கள் செஞ்சதுகள். அதுக்கு இப்போ அந்த பொம்பளைகள் வந்து ஏண்டா கிருஷ்ணா அந்த வீடியோக்குள்ளே போனோம்ன்ற அளவுக்கு வச்சு செய்கிறீங்க. எவ்வளோ ஒரு கேவலமான செயலுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது வந்து விளங்காது, இது சில பேருக்கு விளங்காது, எவ்வளோ காய்ச்சாலும் விளங்காது. இது ஒரு கேவலமான செயல். அந்த வெளிநாட்டுலேருந்து தண்டி வந்து வீடியோவில் வர்றா. அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கும், புருஷன், அவங்கள சுற்றி இருக்கிற சமூகம், அப்படியே அது ரெண்டிங்காக வர போகுது. அதாவது வந்து கன பேர் பார்க்குறாங்க அந்த அப்படியான வீடியோக்களை வந்து ஆன்டி மேலே வந்து கேவலமாக அந்த கிருஷ்ணா நாடை வந்து வீடியோ எடுக்க வந்த அந்த ஆன்டி மேலே கேவலமாக இல்லாமல் அவன் ஃபோட்டோக்களை போட்டு அப்படியே போட்டிருக்காங்க. அப்போ அது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். அதை வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த ஆன்டி மேலே அவ எவ்வளோ ஒரு கவலைப்படுங்க, ஐயோ கிருஷ்ணாண்ட வீடியோக்கு போனதுக்காக இன்றைக்கு வச்சு இப்படி செய்கிறாங்களே என்ன மாதிரி பிள்ளையான விஷயம். திருந்தக்கூடிய ஆட்கள் கேட்டு திருந்துற அளவுக்கு எனக்கு என்ன நம்பிக்கை இல்லை. ஒரு சில பேர் சில நேரம் யோசிக்கலாம், சரிதானடா அவன் சொல்றது, சில நேரம் அது புல தானே அப்படியே நாங்கள் போடுவாங்க, அரசாங்கத்தில் கையில் ஒப்பு கொடுத்தாச்சு நீ அவங்க பார்த்துக்கொள்வாங்க. தகவல்களை வேணுமெண்டா யூடியூப்ல போடலாம், அதுக்கு எப்படி பச்சை பச்சையெல்லாம் போடுறது புல தானேன்னு யாரும் ஒரு சில பேர் உணர்ந்தாலும் சந்தோஷம். ஓகே, இன்னும் ஒரு காணொலியோட சந்திப்போம். பாய்.